தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் டு வந்தவாசி நெடுஞ்சாலையிலேருந்து 3 கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆப்போசிட்டில் ஒரு ரோடு பாருங்க, ஒரு டூ வீலர் ஆப்போசிட்டில் நிற்கிது பாருங்கள். இதுலேருந்து 3 கிலோமீட்டர் தான் அந்த சைட்டு வருதுங்க. இது காஞ்சிபுரம் டு வந்தவாசி தேசிய நெடுஞ்சாலையில் 2 ஏக்கர் 20 சென்ட்டு இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இதுலேருந்து இந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க 3 கிலோமீட்டருக்கு சைட்டு. காஞ்சிபுரம் வந்தவாசி நெடுஞ்சாலையிலேருந்து இந்த 3 கிலோமீட்ரு சைட்டு வந்துட்டுங்க நான். இதாங்க நம்ம சைட்டு. மொத்தம் 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜல்லி ரோடுங்க. அந்த ஜல்லி ரோடு வந்து பஞ்சாயத்து ரோடு. இது இந்த ஜல்லி ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 150 அடி வருதுங்க. இங்கே பாருங்கள், வண்டிலாம் வந்து போகிறதுக்கு பஞ்சாயத்து ரோடுங்க இது. இதில் வரப்படத்தில் வழி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அதனால் வந்து நமக்கு வந்து இந்த 2 ஏக்கர் 20 சென்ட் வந்து சிங்கிள் ஓனர் தான் இது. நமக்கு வந்து இந்த ஹெவி லைன்லாம் நம்ம சைட்டில் வரல, பக்கத்து சைட்டில் போகுது. நமக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குது, அதனால் லைட்டாக தண்ணி தெரியுதுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 17,000 ரூபாங்க. இது ஃபைனல் ரேட் வந்து 17,000 ரூபாங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, அது மாதிரி வந்து பயன்பாட்டுக்கு யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய இடம் இது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிடையாது. நமக்கு வந்து கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அதனால் சிங்கிள் ஓனர் இது. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து நான் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் வந்து உங்களிடம் வந்து விற்பனைக்கு இடங்கள் இருந்தால் நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். எங்களை வந்து அணுகுங்கள். நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த 2 ஏக்கர் 20 சென்ட் வந்து நஞ்ச நிலங்க இது. இது ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இது நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 70 கிலோமீட்டர் வருங்க. இது காஞ்சிபுரம் டு வந்தவாசி நெடுஞ்சாலையிலேருந்து 3 கிலோமீட்டரில் தான் இந்த உட்புறமாக அந்த வந்து சைட்டு அமைஞ்சிருக்குது. வழிபாதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஒரு அருமையான சைட்டுங்க இது. இப்போ கம்மியான விலையில் வந்து இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் அரிது. இருக்கிறத நம்ம வந்து கொடுக்குறோம், அதை பயன்படுத்திங்க. 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாங்க. அது ஃபைனல் ரேட்டுங்க. அது கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் எல்லாமே இருக்குது, பிரச்சனை கிடையாது. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 30 கிலோமீட்டர் வருதுங்க. வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குது. மேல்மருவத்தூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 22 கிலோமீட்டர் வரும். ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டம் போய் பேசுகிறேன், காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.